Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். கன்வாரியாஸ் சிவ பக்தர்களை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள பதிவுலையும் பார்த்தோம். இப்ப அவர்களுடைய அருமையான ஒரு ரெண்டு காணொலி வந்திருக்குது பாருங்க. ஹரியானா ஃபதேஹாபாத் அந்த ஊர்ல பள்ளி பஸ் ஒண்ணு வந்து இவங்க கன்வாரியாஸ் வந்து அப்படியே பாத யாத்திரையா போயிட்டு இருக்காங்கல்ல, அப்போ ஒரு கன்வாரியாஸ் மேல வந்து அந்த பஸ் வந்து லைட்டா இடிச்சிருச்சு. அதாவது இவங்க வழி தடத்தை மறிச்சுக்கிட்டு இவங்க நடந்து போறாங்க. வழிக்கு அந்த வாகனங்களுக்கெல்லாம் வழி விட்டு இவங்க போனாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதனால என்ன ஆயிடுச்சு, ஒரு சின்ன ஒரு கன்வாரியாஸ் மேல வந்து இடிச்சிருச்சு அந்த வாகனம். அதுக்கு இவங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த டிரைவரை கூப்பிட்டு இது மாதிரி நாங்கெல்லாம் வந்து பக்தர்கள், சிவ பக்தர்கள், கொஞ்சம் பார்த்து கவனமா போ, இப்ப ஆளுகள் இறந்து போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்ன் பண்ணிருக்கலாம், அதோட விட்டுருக்கலாம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா, அந்த கும்பலே சேர்ந்துக்கிட்டு அந்த பஸ் அடிச்சு நொறுக்குறாங்க. ஸ்கூல் பஸ் அது. ஆனா வேற பஸ்ஸுகளா இருந்தாலும் பிள்ளைங்க, இப்ப பள்ளி குழந்தைகள் வந்து இத தினமும் வந்து பள்ளிக்கூடம் போகக்கூடிய பஸ் இல்லையா, அதை போய் நம்ம அடிக்கிறோமே, நாம வந்து சிவபக்தர்கள் வேற சொல்லிக்கிறோமே, புனித யாத்திரை வேற நம்ம செய்யறோமே, புனித யாத்திரை செய்யும் போது இது மாதிரி நம்ம பண்ணலாமா அப்படின்னு அவங்க சிந்திக்கவே இல்லை. ஏன்னா அந்த சிந்தனை அவர்களுக்கு வராது. ஏன் தெரியுங்களா, அவர்கள பெரும்பாலான பேர் வந்து செரஸ் அஃபீன் இதுக்கெல்லாம் அடிமையானவங்க. இதுல பின்னாடி உள்ள காணொலியில அதுல பாருங்க, அதை நான் சொல்லியிருக்காங்க, அதையும் பாருங்க, அதையும் நான் கொடுக்குறேன் பாருங்க. இப்போ இந்த மக்களை வந்து ஏன் இப்படி வந்து வழிகெட்டு போறாங்கன்னாக்க அதுக்கெல்லாம் காரணம் வந்து அரசு தான். அரசு அவர்களுக்கு அனுமதி கொடுக்குது, நீங்க வந்து புனிதர்கள், நீங்கள் புனித யாத்திரை பண்றீங்க, உங்களுக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, முஸ்லீம்கள் கூட தங்களுடைய கடைகள்லாம் அடைச்சிருவாங்க, அங்கே வந்து இறைச்சி விற்கப்படாது, ஏன்னா ரொம்ப புனிதர்கள்ல செரசு அஃபீனு இதெல்லாம் அடிக்கக்கூடியவங்களுக்கு இறைச்சி சாப்பிட்றதுதான் பெரிய பிரச்சனையா, அதனால வந்து உங்களுக்கு முஸ்லீம்கள் கடைகள்லாம் நாங்க அடைக்க சொல்லிட்டோம் அப்படின்லாம் சொல்லி பந்தா பண்ணோடனே அவர்களுக்கு தங்களை வந்து பெரிய ஆளுகள்லாம் நினைச்சுக்கிட்டாங்க, இந்த உலகத்திலேயே தாங்கள் தான் பெரிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அராஜகங்கள்ல இறங்குறாங்க. அதான் நம்ம பாக்குறோம். இது ஒரு பிரச்சனைங்களா. அடுத்தாப்புல இன்னொரு காணொலி பாருங்க. அதுல வந்து ஒரு கன்வாரியா அவன்கிட்ட வந்து பேட்டி கேட்கறாங்க, இது மாதிரி என்ன நீ கையில என்ன வச்சிருக்கிற அப்படிங்கிறான். அப்போ அந்த ஆளு சொல்றாப்புல, என் கையில இருக்குது செரஸ், அதாவது போதை மருந்து. இந்த போதை மருந்து வந்து நான் வந்து ஹரித்வாருக்கு எடுத்துட்டு போறேன். நானு அங்க வந்து கன்வாரியாஸ் எல்லாருக்கும் கொடுக்கணும், நாங்கெல்லாம் இன்பமா இருப்போம் அதெல்லாம் அடிச்சுட்டு. இது இவ்வளோ இவ்வளவு அதிகமான இதா இருக்கும், இது பெரிய அமௌண்டா இருக்குமே அப்படின்ட்டு அந்த ஆள் கேட்கிறாப்புல, நிருபர் கேட்கிறாப்புல.
सर ये
அதுக்கு அவன் என்ன சொல்றானாக்க, ஆமாமா இது வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபா கிட்ட ஆகும் இதோட மதிப்பு.
सर मैंने करे हैं सर, आज से 2 साल पहले
1.5 லட்சமா? அப்ப வந்து இந்த பணத்தை எல்லாம் நீ எங்க இருந்து எடுத்த அப்படின்னு கேட்கிறாப்புல.
सारा सामान लेके जाते हैं, चरस गांजा
அப்ப அவன் சொல்றான், இதை நான் வந்து 2 வருஷமா சிறு சிறு சேகரிச்சேன், நான் உழைச்ச காசுல சிறு சிறு சேகரிச்சு இந்த செரசை நான் வாங்கினேன்.
आते हैं बाहर।
வாங்கி இதை கொண்டு போய் நான் ஹரித்வார்ல போய் அங்க இருக்கக்கூடிய நானும் இப்ப கன்வாரியா யாத்திரையில முத முதல்ல போறேன். நான் அங்கே போய் ஹரித்வாருக்கு போனது பிறகு அங்கே போய் நாங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து இந்த மருந்தை வந்து எல்லாருக்கும் கொடுப்போம், எல்லாரும் போதையில இருந்து இந்த ஆனந்தமா ஆனந்த தாண்டவம் ஆடுவோம், சிவபெருமான் ஆடுறாருல அந்த மாதிரி நாங்க ஆடுவோம் அப்படிங்கிறாப்புல. இது வந்து அவரு இதுல வேற அவர் சொல்றாப்புல, நான் வந்து இது வந்து நான் அடிக்க மாட்டேன், செரஸ் நான் அடிக்க மாட்டேன், நான் கஞ்சா அஃபீன் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் அடிப்பேன், இது வந்து மற்ற கன்வாரியாஸ் கொடுக்கறதுக்காக நான் கொண்டு போறேன் நான் அந்த செரஸை அப்படிங்கிற அந்த பையன். அதாவது இந்த செரசுங்கிறது அவ்வளவு பெரிய போதை மருந்து, அவ்வளவு கொடிய விஷமுள்ள மருந்து அது. இது வந்து தடை செய்யப்பட்டது. ஆனா வந்து எவ்வளவு ஈஸியா வந்து அதை வந்து கொண்டு போறான், அதை வந்து வலைதளங்களை பதிவேற்றான்னாக்க அவனுக்கு வந்து எவ்வளவு தைரியம், இந்த தைரியம் தான் கொடுத்தது யாருன்னாக்க யோகி அரசு தான். நீங்க எது வேணாலும் பண்ணிக்கலாம், நீங்கெல்லாம் வந்து தெய்வ குழந்தைகள், அதனால நீங்க எது வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு பர்மிஷன் கொடுத்ததுனால அவர்கள் வந்து இந்த ஆட்டம் ஆடுறாங்க. இப்ப வந்து ஒரு புனித யாத்திரை பண்ணக்கூடியவர்கள் வந்து செரசும் அஃபீனியும் கஞ்சாவையும் அடிச்சுட்டு டான்ஸ் ஆடுறதுதான் புனித யாத்திரையா? இதுக்கு பேர் புனித யாத்திரைன்னு யாராவது சொல்லுவாங்களா? இப்ப அவனுங்கெல்லாம் வந்து அந்த வெறி கொண்டு போய் அந்த வாகனங்கள்லாம் அடிச்சு நொறுக்கிறதெல்லாம் பாக்குறோம்ல, அப்ப நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், என்னடா அது ஒரு புனித யாத்திரை பண்ணக்கூடியவன் இப்படி பண்றானே அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா அவர்கள் இந்த கஞ்சா அஃபீனு செரஸ் இதெல்லாம் ஏற்றிட்டா இருக்க அவனுக்கு வந்து என்ன எதையாவது போட்டு உடைக்கணும், ஏதாவது போட்டு அடிக்கணும் அப்படின்னு தான் அவனுடைய மனசு சொல்லும். அதனாலதான் போற இடங்கள்ல எல்லாம் வந்து தங்களுடைய கைவரிசையை காட்டிட்டே போறாங்க. இது வருங்கால இந்தியாவுடைய ரோல் மாடல். இதெல்லாம் பாத்துங்க. அதாவது பிஜேபி ஆட்சியாளர்களால இந்து மதம் எழுச்சி விழுகிறது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த எழுச்சி எப்படிங்கிறது இப்ப நம்ம பாத்துக்கிறோம். இந்த கன்வாரியாஸ் யாத்திரை மூலியமா பாத்துக்கிறோம். இது இந்து மதத்துக்கு இழிவா அல்லது சிறப்பா, இதை வந்து பொதுமக்களாகிய நாம தான் அதை முடிவு பண்ணணும்.